என்னதான் Rajini நான் அரசியலுக்கு வரலைன்னு சொல்லிட்டாலும் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்துட்டு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிட்டு தான் இருக்கு. இப்போ அவர் திமுக மேடையில் பேசிய பேச்சு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை திமுகக்குள்ளேயே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லணும். சீனியர்களை காலி பண்ணுறதுக்கு ஸ்டாலினே Rajini யை வச்சு பேச வச்சாரா அப்படின்ற மாதிரியான யூகங்கள்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. Rajini என்ன பேசினாரு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம். திமுக அமைச்சர் ஏவா வேலு ஒரு புத்தகம் எழுதுறாரு, கலைஞர் எனும் தாய் அப்படின்ற அந்த புத்தகத்தை எழுதி அதுக்கான வெளியீட்டு விழா ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. அதுல rajinikanth வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட Rajini அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்றாரு. பெற்றுக்கிட்டு அவர் பேசும்போது நிறைய விஷயங்களை பேசுறாரு. கலைஞரை பத்தியும் சரி, திமுகவை பத்தியும் பேசுறாரு. அதில் ஒரு முக்கியமான போர்ஷனுக்கு வர்றாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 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 கிளாஸ்ல நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதை பற்றி டீச்சருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் பழைய ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறது, முன்னாள் மாணவர்களை ஹேண்டில் பண்ணுறதுன்றது தான் ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி பழைய ஸ்டூடெண்ட்ஸ் திமுகவில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான ஆட்கள். எல்லாத்துலேயுமே பாஸ் ஆகி முதல் ரேங்க் எடுத்துட்டு இந்த வகுப்பை விட்டு போகவே மாட்டோம்னு சொல்லி உட்காந்துருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டுற மாதிரியும் இடிக்கிற மாதிரியும் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களை எல்லாத்தையும் தான் சமாளித்தவர் கலைஞர். அப்போ அவர் எப்படிப்பட்ட ஒரு நிர்வாகியாகவும் ஒரு தலைவராகவும் இருந்திருப்பாருன்னு பார்த்துக்கங்க. அதுலேயும் குறிப்பாக துரைமுருகன்லாம் ஒருத்தர் இருக்காரு. அவர்லாம் கலைஞர் கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவர். நம்ம அவர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒன்று இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா சந்தோஷம்னு சொல்லுவார். இது நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறாரான்னு எதையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து கலைஞர் சமாளிச்சாரு. அதே மாதிரி இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அவங்கள சமாளித்து ஒரு சிறப்பான ஒரு வழிநடத்திட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பாராட்டுறதுக்காக இது சொல்லியிருந்தாலும் இது வந்து சீனியர் தலைவர்களை அட்டாக் பண்ணி பேசிட்டாரு அப்படின்னு பல சலசலப்புகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் Rajini யோட இந்த பேச்சு பேசும்போதே அந்த இடத்துல வந்துட்டு பல திமுகவோட இளைஞர்கள் வந்துட்டு பயங்கரமா இதை ரசிச்சாங்க, ரசிச்சு கொண்டாடினாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் தொத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து Rajini வந்து இது என்ன நோக்கத்தில் இதை சொன்னார்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, இதை நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினும் பேசி முடிச்சிட்டாரு. இது பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள்ல இருந்து இது தொடர்பான விஷயங்கள் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. துரைமுருகன்ட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி சீனியர்கள் இருந்துட்டு வழிவிட மாட்டாங்கன்ற தொனியில Rajini பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கூட சினிமாவில் கூட தான் பல்லு இல்லாத முடி கொட்டின வயசான நடிகர்லாம் இருக்கிறதுனால தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, சொல்றது எல்லாருக்கும் ஈஸி அப்படின்னு சொல்லி அவர் வந்து திருப்பி அவர் அட்டாக் போட்டு கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் பத்திரிகையாளர் போய் Rajini ட்டு இந்த மாதிரி துரைமுருகன் சொன்னாரே அப்படின்னு கேட்டதுக்கு Rajini இல்லை இல்லை, நானும் துரைமுருகனும் எப்பயுமே நல்ல நண்பர்கள், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, எங்களோட நட்பு தொடரும் அப்படின்னு அவர் சொல்ல, துரைமுருகனும் நான் விளையாட்டாக தான்ப்பா சொன்னேன், வந்து என்னோட நகைச்சுவையை பகைச்சுவை ஆக்கிறாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் இதை பேசி முடிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் சமூக வலைதளங்களில் Rajini யோட இந்த பேச்சு ஒரு விவாதமாக மாறிடுச்சு. ஏன்னா இப்போ திமுகவில் வந்து சீனியர்கள் இருந்துட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விவாதம் வந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு கடந்த ஒரு 2 மாதமாகவே வந்துட்டு தமிழக அரசியல் வட்டாரத்தில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதில் பர்டிகுலராக துரைமுருகன் வந்து அதில் வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டையாக இருக்காரு, அதுக்குள்ளே என்ன அவசரம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு அவர் சொல்கிறதாகவும் தகவல் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இது ரெண்டையும் இப்போ கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேற்ற வகையில் உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருக்காரு. சென்னையில் நடைபெற்ற திமுகவோட பொறியாளர் அணி நடத்திய அந்த கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டியில் பலர் வந்து கலந்துக்கிட்டாங்க. 17,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்களுக்கு பரிசளிக்கிறதுக்கு வந்திருந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது, திமுகவில் நிறைய இளைஞர்கள் வந்து சேருவதற்கும் பொறுப்புகளில் வந்து இருப்பதற்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்கள வந்து அரவணைச்சு கூட சேர்த்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று Rajini பேசினது எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அவர் பேசின எந்த போர்ஷன் வந்து அதிக கைதட்டல் வாங்குச்சு அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் இப்போ பேசினேன்னா நான் ஏதோ மனசில் வச்சுட்டு பேசுறேன்னு நினைச்சிருவீங்க அப்படின்னு அந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு வரக்கூடிய அந்த துணை முதலமைச்சர் பதவியை முட்டுக்கட்டையாக இருந்தது துரைமுருகன் தான். ஸோ அதை சொல்ற காட்டுற மாதிரி தான் Rajini இப்போ பேசியிருக்காரு. இதுவே வந்துட்டு திமுக தரப்புல இருந்து சொல்லி தான் பேசப்பட்டிருக்கோம். முதலமைச்சரும் உதயநிதி ஸ்டாலினும் சொல்லி தான் இதை வந்து அவர் அட்டாக் பண்ற மாதிரி அவங்க கூட பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான யூகங்களும் இப்போ கிளம்பிருச்சு. இதே தான் அதிமுக தரப்புல இருந்து KP Munusamy வச்சிருக்காரு. வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவங்களோட கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்களை இன்னொருத்தரை வச்சு இவரே சொல்லி கொடுத்து விமர்சனம் பண்ண வச்சிருக்காரு. ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சூழலாக இருக்கு அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்தும் விமர்சனம் வைக்கிறாங்க. Rajini யோட இந்த பேச்சு அவர் வந்து ஒரு நார்மலா எப்பயும் போல பேசுற மாதிரி பேசினாரா, இல்ல அதுக்கு உள்நோக்கம் இருக்கா, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும்.